அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள ஜமாத்தார்களே, உலமா பெருமக்களே, நிர்வாகிகளே, பெரியோர்களே, சான்றோர்களே, இறை இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுன்னத்தான நபிவழி திருமண விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சான்றோர்களே, உலமா பெருமக்களே, ஜமாத் நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் இரு வீட்டாரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வஸ்ஸலாம்.
தொடர்ந்து
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சங்கை பொருந்திய உலமா பெருமக்களே, இறை இல்லாமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் அருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையினால் இந்த அல் அமீன் இல்ல திருமணம் சகோதரர் ஓஎம் அலி அவர்களுடைய மகளுக்கும் மணமகன் ஷஃபீக்குர் ரஹ்மான் அவர்களுக்கும் நாம் அனைவர்களுடைய வாழ்த்துக்களுடனும் துவாக்களுடனும் இப்பொழுது இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ரொம்ப சுருக்கமாக பேசி முடிக்கிறேன். நிறைய ஆலிம்கள் வந்திருக்கிறாங்க. ஏன்னா நான் உள்ளே வரும்போதே ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், ஏகப்பட்ட பேர் வந்திருக்கீங்களா, எப்போ முடிப்பீ அப்படின்ட்டு. அதனால் எவ்வளோ சீக்கிரமாக முடிக்கணுமோ அவ்வளோ சில வார்த்தைகளை மட்டும் கூறி அடுத்தடுத்து வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கிறேன். எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி நிறைய ஆலிம்கள் இந்த நேரங்கள்லாம் பார்த்த உடனே டிஜே மசரத்தை அடிக்கடி சொல்லுவார்கள். ஒரு ஊரில் இப்படி தான் ஒரு ஒரு பேச்சாளர் பேசி கொண்டிருக்கின்ற பொழுது ஒருத்தன் எதிர்த்தாப்புல துப்பாக்கியோட சுற்றிக்கிட்டு இருந்தானா. பேச்சாளர் வந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பொழுது அந்த துப்பாக்கி வச்சவன் பேச்சாளரை பார்த்து சொன்னானா, நீங்க தைரியமாக பேசுங்க, உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன், உங்களை யார் கூப்பிட்டு வந்தானோ அவனை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாப்புல. அது மாதிரி தம்பி அலி அவர்களுக்கு அந்த சங்கடத்தை நான் கொடுக்க விரும்பலை. அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையினால் இந்த இருவர்களுடைய திருமணம் இறைவனுடைய அருளால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிறப்பித்து காண்பிக்கப்பட்ட மாதங்களில் நடைபெறுகிறது. துல்ஹஜ்ஜை தன்னுடைய மன வாழ்க்கையை தொடங்கி முஹர்ரத்தில் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை தொடங்க இருக்கின்றார் ஷஃபீக்குர் ரஹ்மான். அல்லாஹ்வுடைய பெரும் கிருபை. துல்ஹஜ்ஜில் ஆரம்பித்து முஹர்ரம், அதே மாதிரி ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து முடிந்து இன்று இரவிலிருந்து ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு உருவாகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி ஹிஜ்ரத் ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியதோ அதை போன்று இந்த ஹிஜ்ரத்தினுடைய முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தில் தன்னுடைய வாழ்க்கையை துவங்க இருக்கின்ற இந்த மணமக்கள் எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்று சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் இவர்களை ஆக்கி அருள் புரிவானாக. மணமகன் இருக்கக்கூடிய இடமும் ஒரு சிறப்பான இடம். தாய் ஒரு ஆலிமா, அதை போன்று நமது சையத் அலி ஹசரத் அவர்கள் ஒரு சிறந்த பேச்சாளர், சிறந்த கட்டுரையாளர், அது மட்டுமல்ல பழகுவதற்கு நல்ல பண்பாளரும் கூட. அதே மாதிரி அவங்க இருக்கின்ற தெருக்கு பேரு கூட நபிகள் நாயகம் தெரு என்று பெயர்தான். அதே மாதிரி அல் அமீன் ஹாஜியார் அவருடைய உடைய மேற்பார்வையிலே வளர்ப்பிலே இந்த உறவுகள் ஏற்பட்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஓஎம் அலி அவர்கள் எந்த அதாவது பொதுவாகவே சாபி மகளால நம்ம ஊர்களில் பொறுத்த வரைக்கும் உள்ளூர்லேயே பெண் கொடுப்பார்கள். பெண் வந்து எங்க ஊருக்கு வருது, ஓஎம் அலி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னென்று சொன்னால் யூசுப் ஹாஜியாருக்கு ஒரு கண் பேரன் என்று சொன்னால் இன்னொரு கண் பேத்தி. அதனால எந்த ஒரு குறையும் இல்லாமல் சிறப்பான முறையில் இவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழல்ல இருக்கக்கூடிய மணமகனும் சரி மணமகளும் சரி, மணமகளும் நல்ல ஓதிய படித்த பெண், சிறு வயதிலிருந்தே நான் பார்த்திருக்கிறேன், நல்ல ஓதக்கூடிய பெண், நல்ல படிக்கக்கூடிய ஒரு பெண். அதனால அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்த்துக்கு மிஞ்சியது எதுவுமே கிடையாது.
உலகத்துல பாத்தீங்கன்னா பல்வேறும் பல்வேறு அடிப்படையில் வாழ்த்துவார்கள். ஒரு திருமணத்தில் இப்படித்தான் ஒரு ஆர்டிஓ ஆபீசர் ஆபீசர் வந்திருந்தார். அவர் என்ன செஞ்சாருன்னா, மணமக்கள் எட்டாம் நம்பரை போன்று வாழ வேண்டும் அப்படின்னார். காரணம் என்னன்னு சொன்னார், அவர் முன்னாடி எட்டு போட்டாதான் லைசன்ஸ் கிடைக்கும், அவர் கையெழுத்து போடுவார்.
சைன் போடுவார்.
நான் இந்த ஊர்ல இருக்கும்போது அந்த ஒரு ஆர்டிஓ ஆபீஸ் இந்த கல்வி சிறப்பு அந்த பரிசளிப்பு நிகழ்ச்சி எனக்கு கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு. நான் அவருக்கு லைசன்ஸ் போடுறதுக்காண்டி போனேன். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் வாங்க உள்ள வாங்கன்ட்டு எனக்கு எல்லா வகையிலையும் உதவி செஞ்சார். நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன், எட்டு போடணும்னு சொல்லுவாங்க, நீங்கள் இனிமேல் நீங்கள் என்னத்தை எட்டு போட போறியா, போட்டது போதும் அப்படின்ட்டு எனக்கு உடனே லைசன்ஸை இங்கே இருக்கக்கூடிய ஜெயராணி மூலமாக எனக்கு வீட்டுக்கே கொடுத்து விட்டார். இருந்தாலும் அவர் சொல் ஏன் அவர்கிட்ட எல்லாரும் கேட்டாங்க, என்னங்க எட்டாம் நம்பரை போன்று வாழுங்கள் என்பதாக சொல்லுகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்கின்ற பொழுது, எல்லா நம்பர்களும் ஆரம்பித்த ஒரு இடம் முடியும் ஒரு இடமாக இருக்கும். ஆனா எட்டு மட்டும் தான் எங்க ஆரம்பிக்கிறோமோ அங்க கொண்டு முடிச்சாதான் அந்த நம்பர் பூர்த்தி ஆகும். அது மாதிரி ஷஃபீக் ரஹ்மானும் சமீம் ஃபாத்திமாவும் அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையினால் ஒரு சிறப்பான மாதத்திலே சிறப்பான மாதத்திலே திருமணம் முடிந்து ஒரு சிறப்பான மாதத்தில் வாழ்க்கையை தொடங்க இருக்கின்றீர்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வாழ்ந்து வழிகாட்டப்பட்ட அற்புதமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக உங்களை ஆக்குவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்தி துவா செய்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மன்சூர் விருப்பத்துக்கு ஏற்ப ரொம்ப சுருக்கமாக ரெண்டு வார்த்தைகளை சொல்லி முடிச்சிருந்தேன்.
ஏன் விருப்பம் இல்லை, இங்கே உள்ளவங்களுடைய விருப்பம்.
அதனால் யாரும் துப்பாக்கி எதுவும் தூக்கிறாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ உறவுகளை ஏற்படுத்தியிருக்கிறான். அதில் முக்கியமான உறவு இந்த நிக்காஹுடைய உறவு. நாட்டில் உலகத்தில் எத்தனையோ ஒப்பந்தங்கள் நடந்தாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிக்காஹுடைய இந்த ஒப்பந்தத்தை தான் மீசாக்கன் கலீலா, உறுதியான ஒப்பந்தம், வலுவான ஒப்பந்தம் என்று சொல்கின்றான். காரணம் என்ன அப்படின்னா, ஹசரத் அவர்கள் சொன்னது மாதிரி எட்டை எங்கேருந்து ஆரம்பித்தோமோ அங்கேருந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த நிக்காஹுடைய உறவு அப்படிங்கிறது சொர்க்கத்திலிருந்து ஆரம்பித்து மீண்டும் சொர்க்கத்திலே நிறைவடைகின்றது. அப்படிப்பட்ட புனிதமான இந்த உறவில் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த தம்பதிகளுக்கு எல்லா விதமான பரக்கத்துகளையும் ரப்பல் அல்லாஹ் செய்வானாக. பாரக் அல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.